Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இப்படியெல்லாம் நடக்கின்றது. எதற்காக இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நிகழ்கின்றது? இதற்கெல்லாம் என்ன காரணம்? உன் வாழ்வில் நாள்தே நாள்தோறும் பலரை சந்திக்கின்றாய். ஆனால் ஒரு சிலரே உன் தாகத்தை ஏற்படுத்துகின்றன. மிக சிலரோ ஒரு அங்கமாகவே மாறுகின்றன. எதற்காக நீ அவர்களை சந்திக்க நேர்ந்தது? எதற்காக இந்த நிகழ்வுகள்? ஏன் இந்த பிரிவு? யார்தான் உன் வாழ்க்கை துணை? இதன் பொருட்டு உன் வாழ்வில் மேற்கொண்டு என்ன நடக்கும்? எப்பொழுது கை சேரப் போகிறாய்? இவையெல்லாம் இவை எல்லாவற்றையும் பொறுமையாகவும் கேள். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு கர்மாவை நாம் ஏற்படுத்துகிறோம். அதாவது அந்த கர்மாக்களின் மூலம் ஒன்று நாம் ஏதாவது பெற்றுக்கொள்கிறோம், அல்லது அடுத்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு உபகாரம் செய்கிறோம். சில சமயங்களில் ஏமாற்றப்படுகிறோம், சில சமயங்களில் ஏமாற்றுகின்றோம். சிலருக்கு சிலருக்கு நல்லது செய்கிறோம், பலரிடம் இருந்து அளவுக்கு அதிகமாக நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். இந்த கொடுக்கல் வாங்கல் இந்த கொடுக்கல் வாங்கல் எனப்படுவது சிலருடைய உறவுகள் ஆனந்தத்தை கொடுக்கிறது. சிலருடைய வருகை மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது. சிலர் கூடவே இருந்து தொல்லை செய்கிறார்கள். சிலரின் வருகை துக்கத்தை ஏற்படுத்துகிறது. பல சமயங்களில் இது ஏன் நிகழ்கிறது என்று தெரியாமலேயே தன் போக்கில் நம் வாழ்வு சில நிகழ்வுகள் நடக்கின்றது. கனவில் கூட காண முடியாத பல ஆச்சரியங்கள் நமக்கு சில சமயங்களில் ஏற்படுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் இப்படிப்பட்ட நிகழ்வுகள்? நாம் ஏன் நம் தாய் தந்தையை, சகோதர சகோதரிகளை, நண்பர்களை, மனைவியை, கணவனை, பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பதில்லை? நண்பர்களை நாமே தேர்ந்தெடுக்கலாம் என்று நீ கூறலாம். ஆனாலும் அதுவும் தானே நிகழ வேண்டும். நம்மால் உருவாக்க முடியாது. முயற்சி மட்டுமே நம்முடையது. முடிவு நம் கையில் இல்லை. இவர்தான் உன் வாழ்வில் நண்பர் என்று உனக்கும் அவருக்குமான ஒரு பந்தம் இருந்தால் மட்டுமே இந்த பிறவியில் நிகழும். ஆக பிப்பிறவியில் நீ யாரை சந்திக்க நேர்ந்தாலும், யாரு கடந்தாலும், யாரும் வாழ்வில் நுழைந்தாலும் ஒருவருடைய செய்கைகளும் வார்த்தைகளோ குரலோ சிறிதாகவோ பெரிதாகவோ நல்லதாகவோ கெட்டதாகவோ எப்படி ஆகினும் ஒரு சிறு பாதிப்பை எனும் உன் வாழ்விலோ அல்லது உன் மனதிலோ ஏற்படுத்தி மாயின் அவருக்கும் உனக்கும் ஒரு ருணான ருணுமான பந்தம் நிச்சயமாக இருக்கும்.
ஒரு சிலர் நம் வாழ்க்கையில் இருந்து திடீரென்று காணாமல் போய்விடுவார். அது இறப்பால் மட்டுமல்ல, பல காரணங்களால் நிகழும். அதே அதே நபர் மீண்டும் நம் வாழ்வில் வேறு கோணத்தில் வேறு பார்வையில் தோன்றுவர். ஏதோ ஒன்று நம்மை அடுத்தவர் பால் இருக்கிறது, அடுத்தவரை காரணம் இல்லாமல் வெறுக்க வைக்கிறது. அதை என்ன சமம் செய்யாமல் செய்யாமல் மிச்சம் வைத்திருக்கும் கர்மா கதி எச்சங்களை அவ்வாறு ஒரு இயற்பை அல்லது வெறுப்பை ஏற்படுத்துகிறது. இதற்கெல்லாம் தெரிந்த ஒரே ஒரு காரணம் நம்முடைய கர்ம வினைதான். இதனால் வரையில் எத்தனையோ பிறவிகளை நாம் கொண்டிருக்கின்றோம். அத்தனை பிறவியிலும் பல் பல பாவ புண்ணியங்களை சேர்த்திருக்கின்றோம். நாம் செய்த அத்தனை வினைகளையும் நான் தான் அனுபவித்தாக வேண்டும். அத்தனை கர்மாக்களையும் நாம் தீர்த்தாக வேண்டும். இந்த கர்மா நிறைவடையாமல் நம்முடைய பிறவி முறிவடையாது. யாராலும் யாருக்கும் எந்த கர்மாவையும் ஏற்படுத்தவோ உருவாக்கவோ முடியாது. அவரவரின் செய்வினைகளின் பல நாளிலேயே அவரவர்களின் வாழ்க்கை அமையும். துக்கமும் சந்தோஷமும் சண்டையும் சமாதானமும் ஏற்றமும் இரக்கமும் விருப்பம் ஆதரவும் அவரவர்களின் கர்மத்தை. இதைத்தான் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்று சொல்லப்படுகிறது. இந்த வாழ்க்கை நடைமுறையில் நாம் ஒவ்வொரு ஏதேனும் ஒன்றை கற்பிக்கின்றோம் அல்லது கற்றுக்கொள்கிறோம். இதில் நாம் அனைவரும் அதிகமாக கற்பது அல்ல, கற்பிப்பது நம் துணையிடம் மட்டுமே. இந்த வாழ்க்கை துணை என்பது நீ பிறவி எடுக்கும் பொழுதே ஒன்றுடன் பந்தத்தால் தீர்மானப்படுகிறது. ஆனால் அந்த துணையை நீ காண்பதற்கு முன்போ அல்லது அந்த துணையை நீ அடைவதற்கு முன்போ உனக்காக இருக்கும் கர்மாக்களை நீ கடந்தே ஆக வேண்டும். உன் வாழ்க்கை துணை என்பது உன் முற்பிறவிகளால் வந்து இந்த ருணபந்தத்தை யாராலும் உடைத்துவிட முடியாது. இந்த ருணபந்தத்தின் வீரியத்தை பொருத்தி உன் துணையை நீ விரைவில் சேர முடியும். கண்முன் காண்பித்த துணையை கை சேர முடியவில்லை என்று நீ தவிப்பதுமே கூட முற்பிறவிகளின் கர்மா தான். ஆனால் இதில் கவலைப்படுவதற்கோ வருத்தப்படுவதற்கோ ஒன்றுமில்லை. உன் கண்ணால் காண்பிக்கப்பட்ட பந்தம் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். அது உனக்கானது. அது உனக்கான ருணபந்தமாக இருந்தால் யாராலும் தடுக்க முடியாது. வினை விதைத்தவன் வழியில் விதி நடக்கும். விதி வகுத்த வழியில் நாம் நடக்க வேண்டும். நமக்கு விதிக்கப்பட்டது நம் கடமையை செய்வது மட்டுமே. பலனை இறைவனிடம் விட்டுவிட்டு நடப்பதை ஏற்கும் பக்குவத்தை மட்டும் நீ வளர்த்துக்கொள். எந்த துன்பம் வந்தாலும் நீ உச்சரிக்கும் ஒரே எந்த துன்பம் வந்தாலும் நீ உச்சரிக்கும் ஒரே ஒரு இது சாயப்பா என்று தானே. அப்படி இருக்க ஏன் இந்த குழப்பங்களுடனே இருக்கின்றேன்? எத்தனை தடைகளை தாண்டி வந்துள்ளாய். உன் வாழ்க்கை பயணத்தை ஒரு முறை திரும்பிப்பார். இந்த பிரச்சனைகளும் தடங்கல்களும் உனக்கு புதியதாய் என்ன? எத்தனை முறை எத்தனை கடினமான சூழல்களை எல்லாம் நீ மன தைரியத்தோடு கடந்து வந்துள்ளாய். உன் மன ஆறுதலுக்காக என் பெயரை நீ உச்சரிப்பாயே தவிர நீயாகவே உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கண்டு இருப்பதுதான் நான் பார்த்து கொண்டு தானே இருக்கின்றேன். அத்தனை வீரமும் விவேகமும் அல்ல புத்திசாலி. இன்று ஏன் சோர்ந்து விட்டாய்? எனக்கு ஏன் இத்தனை கஷ்டங்கள்? எப்போது முடிவுக்கு வரும்? இன்னும் எத்தனை நாட்கள் தான் நான் போராடி கொண்டிருப்பேன்? இதுதானே பிரதான கேள்வி. என் செல்லமே, இப்பொழுது நான் சொல்வதை அமைதியாக கேள். நான் பாரம் ஏற்ற ஏற்றுகிறாய் என்றால் நீ எவ்வளவு தாங்குகிறாய் என்று எனக்கு தெரியாதா? உனக்கு தாங்க முடியாத அளவுக்கு ஒரு பொழுதும் நான் சோதனையை தருவதில்லை. வேர் ஆழமாக ஊடுருவும் பொழுதே மரம் செழித்து வரும். என் குழந்தையே, நீ பிறவிலேயே தூய்மை, அதாவது பிறவிலேயே தாய்மை உணர்வு கொண்டவள். உடல் வலிமையும் மன வலிமையும் என் குழந்தைகளுக்கு அதிகம் உண்டு. பொறுமையோடும் சமயோசிதமாக சிந்திப்பவள்தான் என் குழந்தை. யாரிடம் எந்த பொறுப்பை தந்தால் வேலை நன்றாக நடக்கும் என எஜமானருக்கு தெரிவது போலத்தான் எந்த இடர்களை யாருக்கு கொடுத்தால் நல் விடியல்களை வரும் என நன்கு தெரிந்தவன் நான். வேலை வாங்கிய பின் கூடுதல் கூலி கொடுக்காமல் போய்வார்களோ அது போலவே நீ சுமக்கும் இத்தனை பாரங்களும் விரைவில் இறக்கி வைப்பதோ அல்லாமல் நீ நினைப்பதை விட பல மடங்கு சந்தோஷம் கூலியை நிச்சயம் அள்ளி கொடுப்பேன். உன் பொறுமைக்கான பலன் நிச்சயம் கொடுத்தே தீருவேன். நம்பிக்கையிலும் பக்தியிலும் அன்பிலும் நீ என்றும் ஒரு படி மேல்தான். எனக்கு பிரச்சனைகள் விரைவில் முடிவிற்கு வரும். அதாவது உன்னுடைய பிரச்சனைகள் விரைவில் முடிவிற்கு வரும். உனக்காக நான் அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எல்லாமே நல்லதாகவே நடந்து முடிந்துவிடும். கவலைப்படாமல் தைரியமாக காத்திரு. அனைத்தும் நல்லதாகவே நடத்தி நான் தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.